ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த sukra peyarchi இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட sukra peyarchi நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் sukra peyarchi, எதுக்காக இந்த sukra peyarchi சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. திருமண வா அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது மூணு இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து மூன்று இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த மூன்று இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடம். இந்த மூன்று இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ இல்லை நீச்ச பங்க யோகமோ இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து மூணு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த மு ஆறு ஏழு பத்து இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய sukra peyarchi இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு sukra peyarchi நடக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, இரண்டு ஒன்பது கூடியவன் ஒன்று ஏழாம் இடத்துல உச்சம் அடைகிறதுனால கன்னி ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே பதினாலுலேருந்து மே முப்பத்தி ஒன்று சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆகிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே ஃபோர்டீன்த்லேருந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் சங்கடங்க சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி இருபத்தெட்டு முதல் மே பதினாலு வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம், மேக்சிமம் பத்து பர்சன்ட் கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், தொழில் மாற்றம்னு நல்ல விஷயங்களை தரக்கூடிய சுக்கிர பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்க போகிறது. ஏன் சார் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஐந்து பத்துக்குடையவன் மூன்றாம் இடத்துக்கு போகிறாரே அப்படின்னு கேட்டால் மூன்றாம் இடம் விசேஷம், வெற்றியை தரக்கூடிய. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை விஷயமா நீங்கள் ஏதாவது கேஸ் போட்டிருக்கீங்க, கவர்மெண்ட் மேலே கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கேஸ்லாம் வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரக்கூடிய வகையில் இருக்குது. இழந்த வேலை வாய்ப்பை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். சார் நான் வேலைக்கே போகலை சார், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக எனக்கு படித்து முடிச்சிட்டேன், எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது இந்த ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்னுக்குள்ளார வேலையில் அமர்ந்து அது அந்த ஒரு நாலு மாதத்துக்குள்ளாரே உங்களுடைய திறமையை அறிந்து பதவி உயர்வையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உன்னதமான காலகட்டத்தில் இருக்கீங்க, உன்னதமான வளர்ச்சி ஏற்படுகின்ற காலகட்டத்தில் இருக்கீங்க. உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிரன் குருவோட பரிவர்த்தனை பெற்று மூன்றாம் இடத்துல உச்ச பல பலத்தை அடைகிறார். இது உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு, பங்காளிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அத்தை, அத்தை வீட்டுக்காரு, அத்தையோடைய பெரிய பொண்ணோட மாப்பிள்ளை, இவங்கெல்லாம் கூட உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதாவது உங்களை சுற்றி உறவுகள், இத்தனை நாளாக உறவுகள் உங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்க, இப்போ உறவுகள் உங்களை அணைத்து கொள்வார்கள். உறவுகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற காலகட்டம்.
சுக்கிரன் உச்சபலத்தை அடைகின்ற க களத்திரக்காரகன் உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால நல்ல ஒரு இடத்துல வேலைக்கு சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் ஒரு புதிய டீம் ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி நீங்கள் அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அந்த டீமில் நீங்களும் இருப்பீங்க. So you will be in the midst of நல்ல பதவியில் மரியாதை நிமித்தமான இடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம், வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரத்தில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூன்று ஐந்து கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்று பெற்றிருப்பது அல்லது பத்து பன்னெண்டு கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக வியாபார வளர்ச்சி, கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை தரும். கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படும். கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் புதிய உச்சத்தை தொடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். கடல் கடந்த தொடர்புகள் அனைத்தும் ஆதாயத்தை தரும். நீங்கள் ஆன்லைனில் யூடியூப்ல ஒர்க் பண்ணுறவராக இருந்தால், கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் இப்போ சில பேர்த்துக்கு பேரில் வந்து கவர்மெண்ட் கேஸ் போடுதுன்னு வச்சுக்கோங்க, கலைத்துறை மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த கேஸ் தவிடுபடி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அரசாங்க எதிரிகள் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அரசாங்கத்துக்கு எதிரிகள், உங்களுடைய எதிரிகள் ரெண்டு பேருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் நியாயத்து பக்கம் நீங்கள் இருக்கணும். அது மட்டும்தான் உங்களுக்கு உண்டான கண்டிஷன். மற்றபடி கெடுபலன் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான காலகட்டம். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுனால குழந்தைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. திருமண வயதினருக்கு திருமணம் கைகூடும். அதே சமயம் உங்களுடைய திருமண பாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகிறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு இருக்காரு, ஐந்தாம் இடத்த அதிபதி உச்சமாக இருக்காரு. அதனால குலதெய்வ வழிபாடு, குறிப்பாக அந்த குலதெய்வத்தை மட்டும் இல்லாமல் உங்கள் முன்னோர்களில் ஏதாவது ஒரு உங்கள் பாட்டியோ கொள்ளு பாட்டியோ எள்ளு பாட்டியோ, அதாவது அந்த பெண் வகையரா யாராவது இறந்துருந்தாங்க, சுமங்களே இறந்துருந்தாங்கன்னா அவங்களை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு சுபிக்ஷம் மட்டும் குடும்பத்தில் தாண்டவமாடும். இந்த sukra peyarchi பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். ச சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம். இதன் மூலமாக இந்த sukra peyarchi உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.